உன்மகை வந்தாய் பொருள் கோடி தந்தாய் பூமேடை வாசனை பொங்கும் தீனாங்கே.
எப்படி இதுக்கு மேலே போட்டால் காப்பிரைட்ஸ் பிரச்சனை வந்துடும். இதுக்கே வருது என்னன்னு தெரியல. எதுக்கு இந்த பாட்டுன்னு கேட்குறீங்களா? மேட்ரு இருக்குங்க. ஏன்னா இனிமேல் தங்கம் நமக்கு ஈஸியாக கிடைக்க போகுது.
அப்படி நல்லதா பேசி பழகடா.
பணம் என்ன மரத்துலையா கிடைக்குது, இவ்வளோ செலவு பண்ணிக்கிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லி பணத்தை யாராவது வெட்டியாக செலவு பண்ணுறாங்கன்னு பார்த்தா டென்ஷன் ஆகி திட்டுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. நாமளும் எத்தனை வாட்டி நம்ம அப்பா அம்மா கிட்ட திட்டு வாங்கியிருப்போம். சாதாரண ஒரு பேனா வாங்கினதுக்கெல்லாம் திட்டு வாங்கியிருக்கோம். ஆனால் இப்போது மரத்தில் பணம் இல்லைங்க, தங்கமே வரப்போகுது. எஸ், அப்படியே பழம் மாதிரி காய்க்க போகுது, நம்ம பறித்து சாப்பிட்டுக்கலாம். மரத்தை அப்படியே வெட்டணும்னா தங்கமாக இருக்கும் போது எடுத்து செலவு பண்ணிக்கலாம்.
அந்த ஆளு சொல்றது உண்மையா?
என்னையா சொல்கிற, என்ன சொல்கிற அப்படின்னு ஒரு கியூரியாசிட்டி கிளம்புதுல, அப்படியே வாங்க பார்த்துருவோம். Welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். மரத்தில் தங்கம் காய்க்க போகுதா? ஃபுல்லாக பார்த்துருவோம். கமான். இனிமே தங்கம் வாங்க நம்ம கடைக்கு போகவே வேணாம். வீட்டில் ஒரு மரம் வளர்த்தா போதும், தங்கம் இனிமே நம்ம வீட்டுக்கே வரப்போகுது. சொல்லப்போனால் இப்படி எல்லாருமே தங்கத்தை மரத்துலேருந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டோம்னா கண்டிப்பாக தங்கத்துடைய வேல்யூ குறைஞ்சிரும். குறைஞ்சிருச்சுன்னா எல்லாராலையுமே தங்கம் வாங்க முடியும். என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு புரியலல்ல? சொல்கிறேன். தங்கம் அப்படிங்கிறது இனிமே மரத்துல இருந்து நம்மளால் எடுக்க முடியும். அப்படி ஒரு மரத்தை வந்து கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு சயின்டிஸ்ட்லாம் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஃபின்லாண்டில் இருக்கக்கூடிய காடுகளில் ஒரு மர வகையை வந்து சயின்டிஸ்ட் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த மரத்தை வெட்டி பார்த்தா அதுக்குள்ள தங்க துகள்கள் இருந்திருக்கு அப்படிங்கிறதையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. இது உண்மையா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு 23 மரத்தை வச்சு தொடர்ந்து ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. பண்ணா கன்ஃபார்மாக கண்டிப்பாக இந்த மரத்துக்குள்ளேருந்து தங்கம் கிடைக்குதியா அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அந்த மரத்தை அடிப்படையாக வச்சு தான் பெரிய அளவுக்கு ஆராய்ச்சி நடக்குது. அதுலேருந்து தான் நமக்கு எல்லாருக்கும் தங்கம் அப்படிங்கிறது இனிமேல் மரத்துலேருந்து கிடைக்க போகுது. அது என்ன மரம், அந்த மரத்தை எப்படி வளர்க்கணும், எப்போ அதை வந்து மார்க்கெட்டுக்கு கொண்டு வருவாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி மரத்துலேருந்து தங்கம் வளர்ந்து நமக்கு கொட்டுறது இருக்கட்டும், முதல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் நம்ம பணம் வளரும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். நீங்கள் ஏற்கனவே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்கன்னா டேக்ஸ் அப்புறம் இன்வெஸ்ட்மெண்ட் ரெண்டுத்தையும் டைவர்சிஃபிகேஷனுங்கிறத பண்ணிவிடுங்க. ஒருவேளை புதுசாக இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு டவுட் அப்படிங்கிறது வரும். நம்ம போடுற பணங்கிறது சேஃபாக இருக்குமா, நம்ம போட்ட பணம்லாம் காணாமல் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு பயங்கிறது வரும். நம்ம போடக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது 100% சேஃபாக இருக்கிற மாதிரியான நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அப்படிங்கிறது இன்றைக்கி இருக்குது. அப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான் ஆக்சிஸ் மேக்ஸ் லைஃப் அவங்களுடைய BSE 500 dividend leaders 50 index fund அப்படிங்கிற புதிய NFO மூலமாக தர்றாங்க. ஆனால் இந்த NFOல இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான கடைசி தேதிங்கிறது நவம்பர் 20ஆம் தேதி வரைக்கும் தான். இன்னும் 10 நாள் தான் இருக்குது. அதனால் இப்போவே உங்களுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறத அதில் ஸ்டார்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பற்றின முழுமையான டீட்டெயில்ஸை படிச்சு தெரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான லிங்க் அப்படிங்கிறத டிஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட்லேயும் பின் பண்ணியிருக்கேன். செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கீழே தெரியக்கூடிய QR கோடை ஸ்கேன் பண்ணி கூட நீங்கள் டேரெக்டாக அதோடைய டீட்டெயில்ஸ்லாம் படிச்சு தெரிஞ்சு உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறத ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த NFO இண்டெக்ஸுடைய CAGRங்கிறது கடந்த 5 வருஷத்தில் 36.3%, 7 வருஷத்தில் 22.3% கொடுத்துருக்கு. பேங்க் FDRDலாம் 5லேருந்து 7% அளவுக்கு தான் ரிட்டர்ன் தரக்கூடிய சூழலில் இந்த அளவுக்கான ரிட்டர்ன் கிடைக்கிறதுங்கிறத நம்ம கவனிச்சு பார்க்கணும். பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸை வச்சு ஃபியூச்சரை ப்ரெடிக்ட் பண்ண முடியுமா ப்ரோ அப்படிங்கிற கேள்வி வரலாம். அதுக்கு தான் இதில் ஒரு மேட்டர் இருக்குது. கேபிட்டல் ப்ரொடெக்ஷன் அப்படிங்கிறது இதில் இருக்கிறதுனால நம்ம போடக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட்டுங்கிறது சேஃபாக இருக்க போகுது. ப்ளஸ் மார்க்கெட் நல்லா பர்ஃபார்ம் பண்ணும்போது நமக்கு நல்ல ரிட்டர்ன் அப்படிங்கிறதும் கிடைக்க போகுது. இதோட NAV வேல்யூங்கிறது 10 ரூபா தான். நீங்கள் எவ்வளோ தொகை வேணால் இதில் இன்வெஸ்ட் பண்ணலாம். நீங்கள் ஒரு வருஷத்துக்கு 2.5 லட்ச ரூபா வரைக்கும் பண்ணக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வரக்கூடிய ரிட்டர்னில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேக்ஸ் கட்ட வேண்டிய அவசியங்கிறதே கிடையாது. அதே மாதிரி NRIஸும் இதில் இன்வெஸ்ட் பண்ணலாம். மாதம் 18,000 ரூபா அளவுக்கு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு 2 கோடி ரூபா அளவுக்கான ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. அது மட்டும் இல்லை, நம்ம எவ்வளோ மாதம் ப்ரீமியம் கட்டுறோமோ அதை விட 120 மடங்கு அதிகமான அளவுக்கு நமக்கு லைஃப் கவர் அப்படிங்கிறதும் இதில் இருந்து நமக்கு கிடைக்கும். உங்களுக்கு தமிழில் இதை பற்றின டீட்டெயில்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும்னாலும் கவலைப்படாதீங்க. அவங்களுடைய கஸ்டமர் சப்போர்ட்டில் வந்து தமிழ் சப்போர்ட் அப்படிங்கிறது இருக்குது. நீங்கள் டீட்டெயில்ஸ்லாம் கேட்டிங்கன்னா நேரடியாக ஏஜென்ட் உங்கள் வீட்டுக்கே வந்து முழுமையாக இதை பற்றின எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஸோ இவ்வளோ பெனிஃபிட்ஸோட நம்ம பணத்தை வந்து மரம் மாதிரி வளர்க்குறதுக்கான ஒரு வாய்ப்பாக இந்த இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கும்போது அதையே நம்ம மிஸ் பண்ணோம். இப்போ அதோட டீட்டெயில்ஸ் எல்லாம் படித்து தெரிஞ்சுக்கோங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட்டில் பின் பண்ணியிருக்கேன். கீழே தெரியக்கூடிய QR கோடை ஸ்கேன் பண்ணி கூட நீங்கள் அதோட டீட்டெயில்ஸ்லாம் படிக்கலாம். முழுமையாக படித்து தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறத கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். எல்லாத்தையும் கேட்டிங்களா? சரி, இப்போது மரத்தில் இருந்து எப்படி தங்கம் வருது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன்.
ஒரே நாளில் கோடீஸ்வரன் ஆகிறது எப்படி என்பதை பற்றி நமது அண்ணன் திரு செல்லப்பா அவர்கள் உரையாற்றுவார்.
ஃபின்லாந்தில் ஸ்ப்ரூஸ் ட்ரீ அப்படிங்கிற ஒரு மரங்கள் இருக்குது. இந்த மரம் வந்து பார்த்திங்கன்னா அதோடைய இலைகள் வந்து குச்சு குச்சாக இருக்கும். நம்ம இந்த கிறிஸ்மஸ் ட்ரீல பார்த்துருப்பீங்கல்ல, அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு இலைகள் வந்து அந்த மரத்துக்கு இருக்குது. இந்த இலை இருக்கு இல்லையா, இந்த இலையை நீடில் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நீடில் இலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த நீடிலுக்குள்ளே தான் தங்க துகள்கள் வந்து புதஞ்சிருக்கு அப்படிங்கிறத சயின்டிஸ்ட் வந்து 2020ஆம் ஆண்டு கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இது உண்மையிலேயே ஒரு மரத்தில் தான் நடக்குதா இல்லை தொடர்ந்து நடக்குதா அப்படிங்கிறத 5 வருஷம் ஆராய்ச்சி பண்ணி அதுக்கப்புறம் இப்போது கன்ஃபார்மாக இந்த நீடில்ஸுக்குள்ள நமக்கு தங்கம் கிடைக்குதியா அப்படிங்கிறத உறுதிப்படுத்திட்டாங்க. இப்போது ஒரு மரத்துலேருந்து நமக்கு எவ்வளோ கிலோ தங்கம் கிடைக்கும், அதை வச்சு நம்ம என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிற ஆராய்ச்சிக்கெலாம் போகிறதுக்கு முன்னாடி முதல்ல இந்த ஆராய்ச்சி என்ன நடந்துச்சு, அதுலேருந்து என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இது என்னன்னு புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி 2 விஷயத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒன்று, தங்கம் அப்படிங்கிறது எல்லா உயிரினங்கள்லையும் ஓரளவுக்கு இருக்கும். நமக்குள்ளேயுமே தங்கத்துடைய பர்சன்டேஜுங்கிறது இருக்குது. ரொம்ப மைன்யூட்டான அளவுக்கு தங்கம்ங்கிறது இருக்கும். அது மாதிரி ஒவ்வொரு உயிர்களுக்குமே ஒவ்வொரு குறிப்பிட்ட அளவுக்கு தங்கம் அப்படிங்கிறது இருக்கும். அப்படிதான் இந்த மரத்துக்குள்ளேயும் தங்கம் அப்படிங்கிறது இருந்திருக்கா அப்படிங்கிற ஆராய்ச்சியில் தான் விஞ்ஞானிகள் முதல்ல இறங்குனாங்க. ஆனால் அதுக்கப்புறமா தான் தெரிஞ்சது, இல்லை இது வேற ஒரு ப்ராசஸ் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்க. அதை என்னன்னு ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாம். ரெண்டாவதாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா பைட்டோ மைனிங். இந்த பைட்டோ மைனிங்னா என்ன? பொதுவாக மைனிங்னா என்னங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதாவது சுரங்கம் தோண்டி தங்கம், காப்பர் மாதிரியான மெட்டல்ஸை எடுக்கிறதுக்கு பேர் தான் மைனிங். பைட்டோ மைனிங் அப்படின்னா மரம் செடிகளை பயன்படுத்தி இந்த மாதிரியான ப்ரெஷியஸ் மெட்டல்ஸை எடுக்கிறதுக்கு பேர் தான் பைட்டோ மைனிங். இது எப்படி நடக்கும் அப்படின்னா, இந்த மாதிரியான மெட்டல்ஸ் எந்தெந்த நிலப்பகுதியில் அதிகமாக இருக்கோ அந்த பகுதியில் அதை உறிஞ்சி எடுத்துக்கக்கூடிய செடிகளை மரங்களை வந்து அந்த பகுதியில் அதிகமான அளவுக்கு நட்டு வைப்பாங்க. அது நல்லா வளர்ந்து வந்ததுக்கப்புறமா அந்த மரத்தை வெட்டி அதை நெருப்பு மூட்டுவாங்க. அப்படி நெருப்பு மூட்டினோன்னே அது ஆஷாக மாறும் இல்லையா? அந்த சாம்பலை எடுத்து அதை வந்து ஃபில்டர் பண்ணி நமக்கு தேவையான மெட்டல்ஸ் அப்படிங்கிறத எடுப்பாங்க. இப்படி பல மெட்டல்ஸ் இந்த முறையில் வந்து எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதில் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிகிட்டு இருக்கிறது நிக்கல் தான். அதே மாதிரியான மெத்தடில் இந்த தங்கம் நமக்கு கிடைக்குமா அப்படிங்கிற ஆராய்ச்சிங்கிறது இன்னைக்கு நேரத்தில் ரொம்ப காலத்துக்கு முன்னாடியிலிருந்தே நமக்கு நடந்துக்கிட்டு தான் இருக்குது. கிபி 5ஆம் நூற்றாண்டு காலகட்டத்திலேயே மரங்களுக்கும் செடிகளுக்கும் உள்ள கண்டிப்பாக மெட்டல்ஸ் மாதிரியான விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிற புரிதல் அப்படிங்கிறது மனிதர்களுக்கு இருந்துச்சு. சீன நாகரிகத்தில் இதை பற்றின குறிப்புகள்லாம் அப்போவே எழுதி வச்சுருக்காங்க. ஒரு சில செடிகளுடைய பெயர்களை கூட அவங்க பதிவு செஞ்சுருக்காங்க. அதுக்கப்புறம் 1901வது வருஷத்தில் எமில் லுங்விட்ஸ் அப்படிங்கிற ஒரு சயின்டிஸ்ட் கண்டிப்பாக செடிகளுக்குள்ள மரங்களுக்குள்ள தங்கம் இருக்கலாம், அது மாதிரி தங்கம் இருக்கக்கூடிய செடிகள் மரங்கள் இதெல்லாம் இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு டிஸ்கவரியை வந்து பண்றார். அவரை தொடர்ந்து பல பேர் தங்கத்தை எப்படியாவது இந்த மரங்கள்ல இருந்து எடுக்க முடியுமா அப்படிங்கிற ஆராய்ச்சியை செய்ய ஆரம்பிச்சாங்க. நவீன விஞ்ஞானம்ங்கிறது பெருசா வளர்ந்ததுக்கு அப்புறமா இந்த ஆராய்ச்சி இன்னும் தீவிரமடைய ஆரம்பிச்சது. அதன் விளைவாக தான் இப்போ இந்த கண்டுபிடிப்பு அப்படிங்கிறது நடந்திருக்கு. 2020 இந்த ஸ்ப்ரூஸ் ட்ரீஸுடைய நீடில்ஸில் தங்க துகள்கள் இருக்கு அப்படிங்கிறத சயின்டிஸ்ட் உறுதிப்படுத்தினதுக்கு அப்புறமா ஒரு 23 ஸ்ப்ரூஸ் ட்ரீஸை வந்து செலக்ட் பண்ணுறாங்க. அந்த மரங்களை எடுத்துட்டு போய் ஐரோப்பாவிலேயே மிகப்பெரிய தங்க சுரங்கமாக இருக்கக்கூடிய Finland நாட்டில் இருக்கக்கூடிய கிட்டிலியா அப்படிங்கிற தங்க சுரங்கத்துக்கு பக்கத்தில் இருந்த பகுதிகளில் வந்து நட்டு வைக்கிறாங்க. அதை வந்து வளர்த்து எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி வளர்ந்த அந்த மரங்களை தொடர்ந்து தீவிரமாக ஸ்டடி பண்ணிக்கிட்டே வந்தாங்க. அந்த ஸ்டடியில் அவங்க முக்கியமான பல கண்டுபிடிப்புகளை வந்து செஞ்சுருக்காங்க. தங்கம்ங்கிறது நிலத்துக்குள்ள லிக்யூட் ஃபார்மேஷனுக்கு மாறும்போது அதை இந்த மரத்துடைய வேர்கள் தனக்குள்ள உறிஞ்சிக்கிற தன்மை கொண்டதாக இருக்குது. அப்படி இந்த மரத்துக்குள்ள வரக்கூடிய இந்த தங்கத்தை எண்டோஃபைட் அப்படிங்கிற பாக்டீரியாக்கள் ஒரு குறிப்பிட்ட வேலையை செய்ய ஆரம்பிக்குது. இந்த எண்டோஃபைட்ஸ் அப்படிங்கிறது இந்த மரத்தை எந்த வகையிலும் டிஸ்டர்ப் பண்ணாமல், அதுக்கு எந்த விதமான ஆபத்தையும் உருவாக்காமல் அதுக்குள்ள ஒரு டெனன்ட் மாதிரி வாழக்கூடிய பாக்டீரியாஸ். இந்த பாக்டீரியாஸ் என்ன பண்ணுதுன்னா, இப்படி உள்ளே வரக்கூடிய அந்த லிக்யூட் தங்கத்தை சுற்றி முதல்ல ஒரு லேயரை உருவாக்குது. இந்த லேயரை பயோஃபில்ம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பயோஃபில்முக்குள்ள இந்த பாக்டீரியா இந்த லிக்யூடாக இருக்கக்கூடிய தங்கத்தை சாலிடாக மாற்றுறதுக்கான ஒரு ப்ராசஸை வந்து செய்யுது. அந்த ப்ராசஸ் மூலமாக அந்த லிக்யூடாக இருக்கக்கூடிய அந்த தங்கங்கிறது சின்ன சின்ன கிறிஸ்டல் ஃபார்முக்கு மாறுது. அது நேரடியாக அந்த இலைகளில் போய் செட்டில் ஆகுது. அந்த இலைகளை வெட்டி எடுத்து ஹை ப்ரெஷர் மைக்ரோஸ்கோப் மூலமாக ஆராய்ச்சி செய்யும் போது அதில் தங்கம் இருக்குது அப்படிங்கிறத உறுதிப்படுத்தியிருக்காங்க. இந்த ரிசர்ச் அப்படிங்கிறது இந்த பைட்டோ மைனிங்கில் மிகப்பெரிய மைல் ஸ்டோனாக பார்க்கப்படுது.
ஏன்னா இது வரைக்கும் மரங்களை இந்தந்த பகுதிகளில் நட்டு வச்சா அதுலேருந்து நமக்கு ப்ரெஷியஸான மெட்டல்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நமக்கு தெரியும். ஆனால் அது என்ன ப்ராசஸில் நடக்குது, எப்படி அந்த கன்வர்ஷன் நடக்குது அப்படிங்கிற ஸ்டடிங்கிறது பெரிய அளவுக்கு நடக்காமல் இருந்துச்சு. இப்போது இந்த ஃபின்லாண்டில் நடந்த ஸ்டடி மூலமாக அதை நம்ம பெரிய அளவுக்கு புரிஞ்சுக்கிட்டோம். ஸோ எந்த ப்ராசஸ் மூலமாக லிக்யூடாக இருந்த தங்கம் சாலிடாக மாறி இருக்குங்கிற இந்த ஸ்டடி நமக்கு கிடைச்சதுனால இதை இன்னும் நம்ம டெவலப் பண்ணும்போது அதிகமான அளவுக்கு நம்மளால் தங்கத்தை மரங்கள்லேருந்து எடுக்கிறதுக்கான வாய்ப்புங்கிறது இருக்குது.
என்னையா ஓவரா பேசுறானே தவிர பாம்ப வெளிய விட மாட்டேங்கிறானையா.
ஒரு இலையிலேருந்து எவ்வளோ கிராம் கிடைக்கும் அப்படின்னு ஒரு கொஸ்டின் வரலாம். மொத்த மரத்துலேருந்தே நமக்கு ஒரு சில கிராம்ஸ் தான் கிடைக்கும்.
என்னது?
டென்ஷன் ஆகக்கூடாதுன்னு நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, பதட்டம் ஆகாதீங்க, வெயிட் பண்ணுங்க. இந்த சயின்டிஃபிக் ஸ்டடி அப்படிங்கிறது இப்போ தான் ஸ்டார்டிங் ஃபேஸில் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக அது இன்னும் வேகமாக டெவலப் ஆக ஆரம்பிக்கும். அப்படி டெவலப் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக மைனிங் பெரிய அளவுக்கு செலவு பண்ணி நம்ம தங்கத்தை எடுக்கிறத விட இப்படி பிளான்டேஷன்ஸ் மூலமாக நம்ம தங்கத்தை எடுக்கலாம். இன்னும் அதிகமான மெட்டல்ஸை வந்து நம்ம வந்து எடுத்துக்க முடியும். ஸோ அதை நோக்கிய ஒரு இண்டஸ்ட்ரிங்கிறது உருவாகும். இப்போ நம்ம எப்படி சாப்பாட்டுக்கு வந்து நம்ம விவசாயம் பார்க்குறோமோ அதே மாதிரி இந்த மாதிரியான மெட்டல்ஸை வந்து மரங்கள்ல இருந்து எடுக்கிறதுக்காகவே ஒரு இண்டஸ்ட்ரி உருவாகும். அதுக்காகன ஒரு ஃபார்மிங் அப்படிங்கிறது உருவாகும். அதை நோக்கிய உலகம் வந்து நகர ஆரம்பிக்கும். ஏன்னா இப்போ சயின்டிஃபிக்கல் அட்வான்ஸ்மெண்ட்டுங்கிறது நல்லாவே இருக்குது. அதனால் சீக்கிரமாகவே நம்மளால் இந்த அச்சீவ்மெண்ட்டை போய் அடைஞ்சிட முடியும். இதெல்லாம் பாசிபிளாப்பா, இதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கா அப்படின்னு ஒரு டவுட் வரலாம். இன்றைக்கி எங்கே பார்த்தாலும் உங்களுக்கு இவி வெஹிக்கிள்ஸ்லாம் தெரியுது. பேட்ரி நம்ம பேட்ரிஸை நோக்கி ஓடுறோம். ஆனால் கார், பெட்ரோல் கார் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே பேட்ரிஸ்லையும் இவி வெஹிக்கிள்ஸும் தான் ஆராய்ச்சிங்கிறது நடந்துச்சு. அதை தான் முத முதல்ல உருவாக்கினான் மனுஷன். அதுக்கப்புறமா பெட்ரோல் ப்ராடக்ட்ஸுங்கிறது பெரிய அளவுக்கு வளர்ந்துருச்சு. ஏன்னா பேட்ரி சார்ந்த வெஹிக்கிள்ஸை உருவாக்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அது ரொம்ப ஸ்லோவாக வேறு இருக்குது, நிறைய அதில் பிரச்சனைகள் இருக்குங்கிற மாதிரியான இஷ்யூஸ்லாம் வந்துச்சு. ஆனால் இன்றைக்கி பாருங்கள், அது எல்லாமே சார்ட் அவுட் ஆகி எல்லாருமே இன்றைக்கி இவி வெஹிக்கிள்ஸை நோக்கி நகர ஆரம்பிச்சிருக்கோம். இதே மாதிரி தான் பல ஆராய்ச்சிகள் இருக்குது. அப்படி தான் இந்த ஆராய்ச்சியும். இன்றைக்கி இது பெரிய விஷயமா தெரியாது, ஆனால் கொஞ்ச காலத்திலே இது சாத்தியமாகக்கூடிய ஒரு விஷயமா மாறும். எல்லாருக்குமே தங்கங்கிறது ஈஸியாக மரத்துலேருந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புங்கிறதும் அமையும். ஆனால் அது ஒரு சில குறிப்பிட்ட இடங்கள்ல தான் அந்த மரங்களை வளர்க்க முடியுங்கிற ஒரு சூழல் இருக்கும். நம்ம வீட்டிலலாம் அந்த மரத்தை வளர்க்குறதுக்கான பாசிபிலிட்டிங்கிறது இருக்காது, சொல்ல முடியாது. அதுக்கும் பாசிபிலிட்டி வரலாம், வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்படி எல்லாத்தையும் எக்ஸ்பெக்ட் பண்ணி தான் விஞ்ஞானம்ங்கிறது நடக்குது, உலகமே அப்படி தான் நடக்குது. அதனால் ஃப்யூச்சரை நம்ம எதிர்கொண்டு இப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம யோசித்து அதுக்கேற்ற மாதிரி நாம் தயாராகிக்கணும். அதுதான் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் பொருந்தும்னு சொல்லுவாங்க. முடிக்கிறதுக்கு முன்னாடி நான் ஏற்கனவே சொன்ன இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டியை மறுபடியும் ஞாபகப்படுத்துகிறேன். நம்மளுடைய பணம் நம்மக்கிட்டே இருந்ததுன்னா அது கண்டிப்பாக வளராது. நம்ம பணம் நமக்காக சம்பாதிச்சு கொடுக்க ஆரம்பிக்கணும். அப்போ தான் நம்ம பணங்கிறது வளரும், நாமளும் வளருவோம். அப்படி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி தான் ஆக்சிஸ் மேக்ஸ் லைஃப் அவங்களுடைய புது NFO மூலமாக கொடுத்துருக்காங்க.
இது கண்டிப்பாக உங்களுக்கு உங்களுடைய ஃப்யூச்சருக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். ஆனால் அதில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான கடைசி தேதிங்கிறது நவம்பர் 20 தான். அதாவது இன்னும் 10 நாள் தான் இருக்குது. இதை பற்றின முழுமையான டீட்டெயில்ஸை படித்து தெரிஞ்சுக்கிறதுக்கான லிங்க்குங்கிறத டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட்லையும் பின் பண்ணியிருக்கேன். கீழே தெரியக்கூடிய QR கோடை ஸ்கேன் பண்ணி கூட நீங்கள் டீட்டெயில்ஸ் படித்து தெரிஞ்சுக்கலாம். மறந்துடாமல் முழுசாக படித்து தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கான எல்லா விஷயங்களையும் புரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறத ஸ்டார்ட் பண்ணுங்கள். சரி, ஓகே பிக் பஸ், மரத்தில் தங்கம் எப்படி காய்க்குது, என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படிங்கிற இந்த விஷயம் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பற்றி கொஞ்சம் நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.